ஸ்டார்ட் பண்ணிக்க.
Okay, time start now.
Okay, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீரம்பாண்டி கொடிக்குளம் MRP பிரபாகரது காலை. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த டெல்டா நகரம், அந்த ராஜராஜ சோழனின் புகழ் ஓங்கிடா தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, 9 வீரர்களா,
கட்டுடல் வேடியா, கருணிர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அகரம் ANK Ramu நெல் அறுவடை இயந்திரம், அகரம் ANK Lakshmanan BJP கட்சி தலைவர் அகரம் அரசவர் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமடிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழப்பூங்குடி சதீஷ்குமார் செருவலிங்க ஐயனார் கோவில் காளை. அந்த காளையை எதிர்ப்பதற்காக மூவலூர் காளியம்மன் கோவில் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP பிரபாகரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் குருங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் கோவில் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நயினார் கோவில் ஒன்றியம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய கழக செயலாளர் வாகை பாக்கியராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
500 ரூபாய் கொடுத்தா போதும். நயினார் கோவில் ஒன்றிய கழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய கழக செயலாளர் வாகை பாக்கியராஜ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் மூவலூர் உதயகுடி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் வளத்தீஸ்வரர் ஆலயம் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் பூக்குழி உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே முதல் களமாக இன்றுதான் அறிமுகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார் பசும்பொன் கொடிக்குளம் MRP Prabha அவரது காளைக்கு தற்பொழுது களமாடி கொண்டிருக்கின்றார் பசும்பொன் கொடிக்குளம் MRP Prabha அவரது காளைக்கு இதுதான் முதற்களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அறிமுக களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabha அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த காலைக்கு இதுதான் அறிமுக களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லா ஜோரா கைதட்டலாம். முதல் களம் இந்த களம்தான் மூவலூர் மண்தான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்து அவர் தூக்கி அடி, அவர் தூக்கி இழுத்துட்டு போ, அந்த பக்கத்தை இழுத்துட்டு போ. நீங்க போகாதீங்க, மற்ற ஆள் போகாதீங்க.
ஒரு தூக்குங்க.
காயப்பட்டா வெளியில கொண்டு போயிருங்க, தூக்கிட்டு போயிருங்க. காயப்பட்டா பஸ் ஸ்டாண்ட் கொண்டு போயிருங்க. ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அப்போ அங்க கூட்டம் போடாதீங்க, அப்போ அங்க கூட்டம் போடாதீங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணட்டும், காத்து வரட்டும், காத்து விடுங்க, போய் எல்லாரும் மொத்தமா அமுக்காதீங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabha அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழப்பூங்குடி சதீஷ்குமார் செருவலிங்க ஐயனார் கோவில் காளை.
அப்போ இங்க கூட்டம் போடாதீங்க, அங்க கூட்டம் போடாதீங்க, போ நல்லா காத்து விடுங்க. ஒரு பையன் காயப்பட்டான்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணட்டும், நீங்களா போய் அமுக்குனா எப்படி?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழப்பூங்குடி சதீஷ்குமார் செருவலிங்க ஐயனார் கோவில் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மூவலூர் மண்ணின் மைந்தர்கள் காளியம்மன் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிட்டென உடல் வளைத்து பட்டண வெளி உருட்டி களமாடும் காளைக்கு நிகருண்டோ இம்மண்ணில் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP பிரபாகரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, தஞ்சை பெரிய கோவில் புகழ் ஓங்கிட, அந்த டெல்டா பகுதிக்கு பெருமை சேர்த்திட வாகுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்கம் தலைவர் கொட்டகுடி ஊராட்சி செயலர் SK Vijayan அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஒரு பைக் சாவி ஒண்ணுங்க இருக்கு, ஹீரோ சாவி, ஹீரோ சாவி ஒண்ணுங்க இருக்கு, யாருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய்க்கிறீங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பேசன் புரோ, பேசன் புரோ சாவி ஒண்ணுங்க இருக்கு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றிய பசும்பொன் கொடிக்குளம் MRP Prabha அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற டெல்டா மாவட்டத்தின் மன்னர்கள் வாகுயர் நாடு குறுங்குள வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, மாட்டின் உரிமையாளர்களை மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்கம் தலைவர் கொட்டகுடி ஊராட்சி செயலர் SK Vijayan அவர்கள் சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அகரம் ANK Ramu நெல் அறுவடை இயந்திரம், அகரம் ANK Lakshmanan BJP கிளை தலைவர் அகரம் அரசன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றிய பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabha அவரது காலை.
அந்த காளையினை அடக்கி தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாகுயர் நாடு குறுங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
சுருளி வடமாடு நலச்சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணன் பாக்யராஜ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 501. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் கணேசன் அம்பலம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர் திரு கபில் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த 9 நண்பர்களா, பண்ணையில் கொளுத்தி திமிரேறி வந்த ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா, பலவிழி நோட்டமா,
இருபிலி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த ராஜராஜ சோழனுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று தளராத ஓட்டம் என்றென்றுமென சீவி நிற்கும் கொடிக்குளம் MRP பிரபாவின் காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்தோக்கும் தஞ்சை குறுங்குளம் வீரனவன் சிறப்புதான். என தானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, இல்லை குழு வானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் நோக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையனை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணின் மைந்தர் கணேசன் அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தம்பி தம்பி அந்த பையனுக்கு இங்கே இருக்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போறீங்களா? வண்டி வண்டி வர சொல்லவா? தம்பி வண்டி வர சொல்லவா? ஆஸ்பத்திரி கூட்டி போறீங்களா? தம்பி யாராச்சும் ஒரு ஆளுக்கு வாங்க, யாராவது ஒரு ஆளுக்கு வாங்க. கமிட்டிக்கார போங்க, இப்ப விழா கமிட்டிக்கு போங்க, என்னன்னு பாருங்க. ஹாஸ்பிட்டல் போற மாதிரி இருந்தா பரமக்குடி கூட்டிட்டு போங்க. 108 போயிட்டு வர லேட் ஆகி போயிரும்ல. வேற வண்டியில போக சொல்லுவான். கார் இருக்கு, கார்ல கூட்டி போக சொல்லுவான். டைமா டேய் டைமாடா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்? இன்னும் இருக்கிறேன், ஒரு நிமிஷம் இருக்கிறேன், வெயிட் பண்ண. கடைசி 5க்கு சொல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது அப்போ விழா கமிட்டி அந்த பையனை பாருங்க. இப்ப அவனுக்கு எப்படி இருக்கு பாருங்க. கூட்டிட்டு போறோம்னா யாராவது நீங்க ஹெல்ப் பண்ணி கூட்டி போயிருங்க. வண்டி அனுப்பி கூட்டி போய் சொல்லிருங்க.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா? ஒரு காளையா? கட்டுடல் மேனியா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
இருவிழி ஆட்டமா?
பல்லவெளி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அதை வம்பு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி நிப்பாட்டு தம்பி, டைம் ஸ்டாப் பண்ணிக்கோ. டைம் ஸ்டாப் பண்றா. அப்ப எடுத்து விடுங்க. மாட்டின் உரிமையாளர் எடுத்து விடுங்க. டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு தம்பி, டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு. எடுத்து விடுங்க. இப்ப மாட்டி உரிமையாளர் எடுத்து விடுங்க. இரு தம்பி, எடுத்து விட்டா வெயிட் பண்ண. டைம் ஸ்டாப் பண்ணிட்டீங்களா சச்சின்?
ஸ்டார்ட்.
வீரர் ஆடலாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் அப்போ முன்னாடி இருக்கிறவங்க அப்போ தயவு செஞ்சு இங்கே வாங்க. இப்ப இந்த பக்கம் வாங்க. இப்ப அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க உட்காருங்க. இல்ல இந்த பக்கம் வந்துருங்க. இப்ப நல்லா இருப்பீங்க. வாங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றிய பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabha அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்போ மைக் செட்டு கொஞ்சம் நல்லா ஏத்துங்க.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
மைக் செட் கொஞ்சம் ஏத்துங்க, சவுண்ட் ஏத்துங்க. இன்னும் 2 மாடு தான், ஒரு மாடு தான் இருக்கு. போடக்கூடாதுட்டாங்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வாலி மட்டும் வைங்க. குழா போடாத பிரச்சனை, வாலி மட்டும் வைங்க. கைதட்டு. குழா போடக்கூடாதுட்டாங்களா? சவுண்ட் மட்டும் வைங்க போதும். சவுண்ட் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருணிர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காட்டூர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
கைதட்டுங்கள் சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுங்கள் சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒரு போச்சுலையா யாரோ ஒரு கைதட்டுகள் சீட்டடிகள். மாட்டை விட்டுருக்க தம்பி, மாட்டை விட்டுரு தம்பி, மாட்டை விட்டுரு, சேஃபா இறங்கிக்க. ஏ இவர் யார் அவர் விட்ட கை யாரு அங்கே போயிருக்கீங்க? உண்மையிலேயே தம்பி ஆரவாரம் பண்ணக்கூடாது. தஞ்சை தஞ்சை.